ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். PGTRB Tamil படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது கல்வி உளவியல் தொடர்பான 50 வினா விடைகளை தான் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் சிவனடியவள் தமிழம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வினா விடைக்குள்ளே போகலாம். 1. கல்வி உளவியலின் தந்தை என கருதப்படுபவர் யார்? ஹெர்பர்ட். ஆங்கிலத்தில் பார்க்கும்பொழுது ஹெர்பர்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் புத்தகத்தில் இருந்த மாதிரியே நான் எழுதியிருக்கேன், ஹெர்பார்ட் அப்படின்னு எழுதியிருக்கேன். ஏதாவது பிழை இருந்தால் உங்களுடைய கருத்துக்களில் தெரிவிக்க வேண்டுகிறேன். 2. உளவியலின் பொது கொள்கையை கல்வித்துறையில் நல்ல விளைவுகளுக்காக கற்றல் கற்பித்தலில் செயல்படுத்துவதே டேஷ் கல்வி உளவியல் ஆகும். ஆக உளவியலின் பொது கொள்கையை கல்வித்துறையில் நல்ல விளைவுகளுக்காக கற்றல் கற்பித்தலில் செயல்படுத்துவதே கல்வி உளவியல் ஆகும். 3. கல்வியின் நோக்கத்தை அடைவதற்கான கருவியே கல்வி உளவியல். கல்வியின் நோக்கத்தை அடைவதற்கான கருவியே கல்வி உளவியல். 4. கல்வி உளவியலின் நோக்கங்களை அளித்தவர் யார்? கல்வி உளவியலின் நோக்கங்களை அளித்தவர் யார்? கோலஸ்னிக் அவர்கள். 5. கற்போரின் பிரச்சனைகளுக்கு ஆலோசனை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிப்பது டேஷ் தற்கால கல்வி உளவியல். கற்போரின் பிரச்சனைகளுக்கு ஆலோசனை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிப்பது டேஷ் தற்கால கல்வி உளவியல். 6. கற்றல் செயல்முறைகள், பின்பற்றப்படும் வழிமுறைகள் ஆகியவற்றில் உளவியல் கோட்பாடுகளையும் விதிகளையும் புகுத்தி கற்றல் கற்பித்தலை மேம்படுத்துவதற்கு கல்வி உளவியல் என்று பெயர் என கூறியவர் யார்? கோலஸ்னிக் அவர்கள். கற்றல் செயல்முறைகள், பின்பற்றப்படும் வழிமுறைகள் ஆகியவற்றில் உளவியல் கோட்பாடுகளையும் விதிமுறைகளையும் புகுத்தி விதிகளையும் புகுத்தி கற்றல் கற்பித்தலை மேம்படுத்துவதற்கு கல்வி உளவியல் என்று பெயர் என கூறியவர் யார்? கோலஸ்னிக் அவர்கள். 7. பிறப்பிலிருந்து முதுமை வரைக்கும் ஒருவரது கற்றல் அனுபவங்களை விவரிப்பதுதான் கல்வி உளவியலாகும் என்று கூறியவர் யார்? குரோ மற்றும் குரோ, குரோ அண்ட் குரோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பிறப்பிலிருந்து முதுமை வரைக்கும் ஒருவரது கற்றல் அனுபவங்களை விவரிப்பதுதான் கல்வி உளவியலாகும் என்று கூறியவர் யார்? குரோ மற்றும் குரோ. 8. கல்வி உளவியல் கல்வியுடன் சம்பந்தப்பட்ட நடத்தை மற்றும் ஆளுமை திறனின் முழு அளவையும் உள்ளடக்கியது என்று கூறியவர் யார்? ஸ்கின்னர் அவர்கள். கல்வி உளவியல் கல்வியுடன் சம்பந்தப்பட்ட நடத்தை மற்றும் ஆளுமை திறனின் முழு அளவையும் உள்ளடக்கியது என்று கூறியவர் ஸ்கின்னர் அவர்கள்.
9. பொது உளவியலின் கருத்துகளையும் கண்டுபிடிப்புகளையும் கற்பித்தல் கற்றலில் எடுத்தாள்வது கல்வி உளவியலாகும் என்று கூறியவர் எஸ். சந்தானம் அவர்கள். பொது உளவியலின் கருத்துகளையும் கண்டுபிடிப்புகளையும் கற்பித்தல் கற்றலில் எடுத்தாள்வது கல்வி உளவியலாகும் என்று கூறியவர் எஸ். சந்தானம் அவர்கள். 10. கல்வி உளவியல் என்பது கல்வியை படிக்கும் அறிவியல் என்று கூறியவர் யார்? பீல் அவர்கள். E.A. Peel அவர்கள். கல்வி உளவியல் என்பது கல்வியை படிக்கும் அறிவியல் என்று கூறியவர் யார்? பீல் அவர்கள். 11. கல்வி எனப்படுவது ஒரு குடுவையை நிரப்புதல் அல்ல, அது தீயின் ஒளி அமைப்பு ஆகும் என்று கூறியவர் யார்? வில்லியம் பட்லர் ஈட்ஸ் அவர்கள். கல்வி எனப்படுவது ஒரு குடுவையை நிரப்புதல் அல்ல, அது தீயின் ஒளி அமைப்பு ஆகும் என்று கூறியவர் யார்? வில்லியம் பட்லர் ஈட்ஸ் அவர்கள். 12. கல்வி உளவியலுக்கு வித்திட்டவர் யார்? மேதை ரூசோ அவர்கள். 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மேதை ரூசோ அவர்கள். கல்வி உளவியலுக்கு வித்திட்டவர் யார்? 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மேதை ரூசோ அவர்கள். 13. குழந்தை கல்வியை அதன் உளவியல் பண்புக்கேற்ப அமைத்தலின் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டியவர் யார்? பெஸ்டலாசி அவர்கள். குழந்தை கல்வியை அதன் உளவியல் பண்புக்கேற்ப அமைத்தலின் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டியவர் யார்? பெஸ்டலாசி அவர்கள். 14. பள்ளியை தோட்டமாகவும் குழந்தைகளை சிறு செடிகளாகவும் ஆசிரியரை தோட்டக்காரராகவும் உருவகப்படுத்தியவர் யார்? ஃப்ரொபெல் அவர்கள். பள்ளியை தோட்டமாகவும் குழந்தைகளை சிறு செடிகளாகவும் ஆசிரியரை தோட்டக்காரராகவும் உருவகப்படுத்தியவர் யார்? ஃப்ரொபெல் அவர்கள். 15. சிறு குழந்தைகளுக்கு கற்பித்தலில் பொருள்கள் முந்தி சொற்கள் பிந்தி என்ற கருத்தையும் குழந்தை கல்வி அன்பு நிறைந்த சூழலில் அமைதல் வேண்டும் என்ற கருத்தையும் வலியுறுத்தியவர் யார்? பெஸ்டலாசி அவர்கள். சிறு குழந்தைகளுக்கு கற்பித்தலில் பொருள்கள் முந்தி சொற்கள் பிந்தி என்ற கருத்தையும் குழந்தை கல்வி அன்பு நிறைந்த சூழலில் அமைதல் வேண்டும் என்ற கருத்தையும் வலியுறுத்தியவர் யார்? பெஸ்டலாசி அவர்கள். 16. கற்பித்தலில் திட்டமிட இன்றளவும் பயன்படும் 5 படிகள் என்னும் முறையை உருவாக்கியதுடன் கற்பித்தலில் மாணவனது முன்னறிவுடன் புதிய பாட கருத்துக்களை இணைத்தலின் முக்கியத்துவத்தை விளக்கியவர் யார்? ஹெர்பர்ட் அவர்கள். கற்பித்தலில் திட்டமிட இன்றளவும் பயன்படும் 5 படிகள் என்னும் முறையை உருவாக்கியதுடன் கற்பித்தலில் மாணவனது முன்னறிவுடன் புதிய பாட கருத்துக்களை இணைத்தலின் முக்கியத்துவத்தை விளக்கியவர் யார்? ஹெர்பர்ட் அவர்கள். 17. இன்றைய குழவி பூங்கா முறையை உருவாக்கி குழவி பூங்கா முறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஃப்ரொபெல் அவர்கள்.
இன்றைய குழவி பூங்கா முறையை உருவாக்கி குழவி பூங்கா முறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஃப்ரொபெல் அவர்கள். 18. புலப்பயிற்சி, குழந்தைகள் சுதந்திரமாக செயல்படல் ஆகிய கருத்துக்களை குறிப்பிட்டு குழந்தை கல்வியில் புதிய அமைப்பை அறிமுகப்படுத்தியவர் யார்? மரியா மாண்டிசோரி அவர்கள். மாண்டிசோரி அவர்கள். புலப்பயிற்சி, குழந்தைகள் சுதந்திரமாக செயல்படல் ஆகிய கருத்துக்களை குறிப்பிட்டு குழந்தை கல்வியில் புதிய அமைப்பை அறிமுகப்படுத்தியவர் யார்? மரியா மாண்டிசோரி அவர்கள். 19. இத்தாலி நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யார்? மரியா மாண்டிசோரி அவர்கள். இத்தாலி நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யார்? மரியா மாண்டிசோரி அவர்கள். 20. கல்வி உளவியலாளர்களின் ஆய்வுக்கூடம் எது? பள்ளி வகுப்பறை. கல்வி உளவியலாளர்களின் ஆய்வுக்கூடம் எது? பள்ளி வகுப்பறை. 21. குழந்தைகளின் உரிமைக்கான இலவச மற்றும் கட்டாய கல்விச் சட்டம் 2009 திருத்தப்பட்ட ஆண்டு எது? 2019. குழந்தைகளின் உரிமைக்கான இலவச மற்றும் கட்டாய கல்விச் சட்டம் 2009 திருத்தப்பட்ட ஆண்டு எது? 2019. 22. ஒரு பணி என்ற முறையில் சமூகத்திற்கு சொந்தமான தரமான கல்வி மூலம் அனைத்து குழந்தைகளின் திறனையும் மேம்படுத்த ஏற்படுத்தப்பட்ட முயற்சி திட்டம் எது? சர்வ சிக்ஷா அபியான். சர்வ சிக்ஷா அபியான். ஒரு பணி என்ற சமூகத்திற்கு சொந்தமான தரமான கல்வி மூலம் அனைத்து குழந்தைகளின் திறன்களையும் மேம்படுத்த ஏற்படுத்தப்பட்ட முயற்சி திட்டம் எது? சர்வ சிக்ஷா அபியான். சிக்ஷா அபியான். 23. பெர்லினர் ஆகியோரின் கூற்றுப்படி கல்வி உளவியலுக்கு எத்தனை குறிக்கோள்கள் உள்ளன? 3 குறிக்கோள்கள் உள்ளன. நடத்தையை புரிந்து கொள்ளுதல் அண்டர்ஸ்டாண்டிங், நடத்தையை கணித்தல் ப்ரெடிக்ஷன், நடத்தையை கட்டுப்படுத்துதல் கண்ட்ரோல். நடத்தையை புரிந்து கொள்ளுதல், நடத்தையை கணித்தல், நடத்தையை கட்டுப்படுத்துதல். 24. கல்வி உளவியலின் வரம்புகளாக கோலஸ்னிக் குறிப்பிடும் கூறு எத்தனை? 7. கல்வி உளவியலின் வரம்புகளாக கோலஸ்னிக் அவர்கள் குறிப்பிடும் கூறுகள் எத்தனை? 7. 1. மாணவர்களிடையே காணப்படும் தனியாள் வேறுபாடுகள் இண்டிவிஜுவல் டிஃபரன்ஸ். 2. ஊக்கம் மோட்டிவேஷன். 3. கற்பித்தல் முறைகள் டீச்சிங் ப்ராசஸ். 4. மதிப்பிடும் முறைகளும் அவற்றின் நிறை குறைகளும் evaluation process its merits and demerits. 5. வகுப்பறை மேலாண்மை கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட். 6. மனநலம் மென்டல் ஹெல்த். 7. ஒழுக்கத்தை உருவாக்குதல் கிரியேட்டிங் டிசிப்ளின்.
1. மாணவர்களிடையே காணப்படும் தனியால் வேறுபாடுகள். 2. ஊக்கம். 3. கற்பித்தல் முறைகள். 4. மதிப்பிடும் முறைகளும் அவற்றின் நிறை குறைகளும். 5. வகுப்பறை மேலாண்மை. 6. மனநலம். 7. ஒழுக்கத்தை உருவாக்குதல். இது எல்லாமே கல்வி உளவியலின் வரம்புகளாக கோலஸ்னிக் அவர்கள் குறிப்பிடும் 7 கூறுகள். 25. HC Lindgren கூற்றுப்படி கல்வி உளவியலின் பாடப்பொருள்கள் எத்தனை பிரிவுகளை மையமாக கொண்டு அமைக்கப்படுகின்றன? 5 பிரிவுகளை மையமாக கொண்டு அமைக்கப்படுகின்றன. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கற்பவர் லேர்னர், 2. கற்கும் முறைகள் லேர்னிங் ப்ராசஸ், 3. கற்கும் சூழல்கள் சூழ்நிலைகள் லேர்னிங் என்விரான்மெண்ட், கற்றல் அனுபவங்கள் லேர்னிங் எக்ஸ்பீரியன்சஸ். கற்பிப்பவர்னாலும் ஆசிரியர்னாலும் ஒன்று தான், டீச்சர். ஆக இந்த 5 பிரிவுகளை அடிப்படையாக கொண்டு தான் HC Lindgren அவர்களுடைய கூற்றுப்படி கல்வி உளவியலின் பாடப்பொருள்கள் இந்த 5 கூறுகளை மையமாக கொண்டு அமைக்கப்படுகின்றன. 26. வகுப்பறையில் யாருக்கு முக்கிய இடமளிக்கப்படுகிறது? கற்பவருக்கு முக்கிய இடமளிக்கப்படுகிறது. 27. கற்பவர் வகுப்பறையில் எத்தனை வகையாக உள்ளனர்? 3 வகையாக உள்ளனர். மீத்திறமிக்கவர்கள் கிஃப்டட், சராசரியினர் ஆவரேஜ், மெதுவாக கற்போர் ஸ்லோ லேர்னர்ஸ். கற்பவர் வகுப்பறையில் எத்தனை வகையாக உள்ளனர்? 3 வகையாக உள்ளனர். மீத்திறமிக்கவர்கள், சராசரியினர், மெதுவாக கற்போர். 28. கற்றலின் உயர்நிலை என அழைக்கப்படுவது உடலியல் எல்லை, ஃபிசியாலஜிக்கல் லிமிட். கற்றலின் உயர்நிலை என அழைக்கப்படுவது உடலியல் எல்லை. 29. கற்றல் உரு, அதாவது டீச்சிங் மாடல்ஸ். கற்றல் உரு 4 பகுதிகளை கொண்டுள்ளதாக குறிப்பிட்டவர் யார்? கிளேசர் அவர்கள். கற்றல் உரு 4 பகுதிகளை கொண்டுள்ளதாக குறிப்பிட்டவர் கிளேசர் அவர்கள். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1. கற்பித்தல் இலக்குகள், இன்ஸ்ட்ரக்ஷனல் ஆப்ஜெக்டிவ்ஸ். 2. மாணவரின் நுழைவு நடத்தை, என்டரிங் பிஹேவியர். 3. கற்பித்தல் பொருள்களும் முறைகளும், இன்ஸ்ட்ரக்ஷனல் ப்ரொசீஜர்ஸ். 4. கற்பித்தலின் இறுதியில் மாணவரது சாதனை அல்லது கற்றலின் அடைவு பற்றிய மதிப்பீடு, பெர்ஃபார்மன்ஸ் அசஸ்மெண்ட். கற்பித்தல் இலக்குகள், மாணவரின் நுழைவு நடத்தை, கற்பித்தல் பொருட்களும் முறைகளும், கற்பித்தலின் இறுதியில் மாணவரது சாதனை அல்லது கற்றலின் அடைவு பற்றிய மதிப்பீடு.
30. ஆசிரியர்களுக்கு பெரிதும் உதவும் வகையில் இலக்குகளின் வரிசை பட்டியலை அமைத்தவர் யார்? பெஞ்சமின் ப்ளூம். ஆசிரியர்களுக்கு பெரிதும் உதவும் வகையில் கல்வி இலக்குகளின் வரிசை பட்டியலை அமைத்தவர் யார்? பெஞ்சமின் ப்ளூம் அவர்கள். 31. கற்றலின் சிறப்பு நோக்கங்களை மிக தெளிவாகவும் மதிப்பீடு செய்யத்தக்க நடத்தை கோலங்களாகவும் குறிப்பிட்டவர் யார்? பெஞ்சமின் ப்ளூம் அவர்கள். கற்றலின் சிறப்பு நோக்கங்களை மிக தெளிவாகவும் மதிப்பீடு செய்யத்தக்க நடத்தை கோலங்களாகவும் குறிப்பிட்டவர் யார்? பெஞ்சமின் ப்ளூம் அவர்கள். 32. ப்ளூமின் கூற்றுப்படி மிக குறைந்த சிந்தனையை தூண்டும் நோக்கக்கூறு டேஷ் ஆகும். நினைவு கூர்தல் ஆகும். ரிமெம்பரிங். ப்ளூமின் கூற்றுப்படி மிகச்சிறந்த சிந்தனையை தூண்டும் நோக்கக்கூறு டேஷ் ஆகும். நினைவு கூர்தல் ஆகும். 34. வகுப்பறை இடைவினையை பகுத்தாராய்தலில் இன்று பரவலாக பயன்படுத்தப்படும் முறை எது? ஃபிளாண்டர்ஸ், NA Flanders அவர்களுடைய முறை. வகுப்பறை இடைவினையை பகுத்தாராய்தலில் இன்று பரவலாக பயன்படுத்தப்படும் முறை ஃபிளாண்டர்ஸ் முறை. 35. வகுப்பறையில் ஆசிரியர் மாணவர் இடையே எழக்கூடிய மொழி சார்ந்த இடைவினையை 10 வகைகளாக பிரித்தவர் யார்? ஃபிளாண்டர்ஸ் அவர்கள். வகுப்பறையில் ஆசிரியர் மாணவர் இடையே எழக்கூடிய மொழி சார்ந்த இடைவினையை 10 வகைகளாக பிரித்தவர் யார்? ஃபிளாண்டர்ஸ் அவர்கள். அந்த 10 வகைகள் வந்து என்னென்னவாக பிரிக்கப்படுது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். 36. ஃபிளாண்டர்ஸ் அவர்கள் பிரித்த ஆசிரியர் மாணவரிடையே எழக்கூடிய 10 இடைவினைகளில் ரெண்டு விதமாக கொடுத்து அது சரியா தவறா, இல்லை 1 சரி 2 தவறு, 1 தவறு 2 சரி, இந்த மாதிரி மாற்றி கேட்கலாம். அது என்னன்றதை பார்க்கலாம். முதல் 7 வகை அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஆசிரியரின் மொழி சார்ந்த நடத்தையை பொறுத்து அமையக்கூடியது தான் முதல் 7 வகை. அடுத்து 8, 9, 10 ஆகியன மாணவரின் நடத்தையை குறிக்கக்கூடியதாக அமைவன. ஆக இங்கே கொடுத்துருக்கிறது ரெண்டுமே சரியானது தான். ஆக இரண்டும் சரி என்பது சரியானது. இந்த மேற்கண்ட முறை, அதாவது ஆசிரியர் மாணவருக்கு இடையே எழக்கூடிய அந்த இடைவினை இருக்கும் இல்லையா, அந்த முறை வந்து அமிடான் ஹண்டர் ஆகியோரால் மேலும் விரிவுபடுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. 37. நுண்ணிலை கற்பித்தல் என்பது எளிமையாக்கப்பட்ட கற்பித்தல் நிலையாகும். அடுத்து 2. 1963ஆம் ஆண்டு அமெரிக்காவின் ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இப்பயிற்சி முதன் முதலாக செயல்படுத்தப்பட்டது என்பதும் இரண்டும் சரியான கருத்துங்கிறதுனால இரண்டும் சரி. 38. மாணவர்கள் பெறக்கூடிய கற்றல் அனுபவங்களை கூம்பு வடிவத்தில் வடிவமைத்து விளக்கியவர் யார்? எட்கர் டேல் அவர்கள். எட்கர் டேல் அவர்கள். மாணவர்கள் பெறக்கூடிய கற்றல் அனுபவங்களை கூம்பு வடிவத்தில் வடிவமைத்து விளக்கியவர் யார்? எட்கர் டேல் அவர்கள்.
39, கல்வி தொழில்நுட்பம், எஜுகேஷ்னல் டெக்னாலஜி, கல்வி தொழில்நுட்பம் கல்வி உலகின் நான்காவது புரட்சியாக கருதப்படுகிறது என்பது யாருடைய கூற்றின்படி அமைந்த கருத்து? எரிக் ஆஷ்பி அவர்களுடைய கருத்தின்படி, கூற்றின்படி அமைந்திருக்கக்கூடிய கருத்து தான் இது. கல்வி தொழில்நுட்பம் கல்வி உலகின் நான்காவது புரட்சியாக கருதப்படுகிறது என்பது யாருடைய கூற்றின்படி அமைந்த கருத்து? எரிக் ஆஷ்பி அவர்களுடைய கூற்றின்படி அமைந்தது. 40, வகுப்பறையில் பாடப்பொருள் விவரங்களை ஆசிரியர் மாணவர்களுக்கு கற்பிக்கும் போது அவற்றுடன் இணைந்து பல மனப்பான்மைகளையும் அவர்கள் கற்கின்றனர். இது டேஷ் கற்றல் எனப்படும். உடனிகழ் கற்றல் எனப்படும். வகுப்பறையில் பாடப்பொருள் விவரங்களை ஆசிரியர் மாணவர்களுக்கு கற்பிக்கும் பொழுது அவற்றுடன் இணைந்து பல மனப்பான்மைகளையும் அவர்கள் கற்கின்றனர். இது டேஷ் கற்றல் எனப்படும். உடன்நிகழ் கற்றல் எனப்படும். 41, தேர்வுகளை மிகவும் நம்பகத்தன்மை உடையதுமாக ஏற்புடையதுமாக வடிவமைத்தலே டேஷ் ஆகும். கற்றல் மதிப்பீடு ஆகும். தேர்வுகளை மிகவும் நம்பகத்தன்மை உடையதுமாக ஏற்புடையதுமாக வடிவமைத்தலே டேஷ் ஆகும். கற்றல் மதிப்பீடு ஆகும். 42, உண்மையான கற்றல் மிகவும் கவனமாக மறக்கப்படுகிறது என்று கூறியவர் யார்? ஆடம் அவர்கள். உண்மையான கற்றல் மிகவும் கவனமாக மறக்கப்படுகிறது என்று கூறியவர் யார்? ஆடம் அவர்கள். 43, ஆங்கில ஆட்சி காலத்தில் இன்ஸ்ட்ரக்ஷன், இந்த இடத்துல யூ விட்டுட்டேன், பொறுத்தருள்க. இன்ஸ்ட்ரக்ஷன் என்னும் ஆங்கில சொல் எதனை குறித்தது? கல்வி அல்லது கற்பித்தலை குறித்தது. ஆங்கில ஆட்சி காலத்தில் இன்ஸ்ட்ரக்ஷன், TRUC வரணும். இன்ஸ்ட்ரக்ஷன் என்னும் ஆங்கில சொல் எதனை குறித்தது? கல்வி அல்லது கற்பித்தலை குறித்தது. 44, பொறுத்துக. கற்பித்தலின் முதல் படி, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிறது என்னன்னா திட்டமிடுதல் தான். கற்பித்தலின் முதல் படி திட்டமிடுதல், பிளானிங். அடுத்தது வெர்டிக்கல் டீச்சிங். வெர்டிக்கல் டீச்சிங் அப்படிங்கிறது என்னென்னா பாடம் ரீதியானது, கரிக்குலம் ஓரியன்ட். பாடம் ரீதியானது தான் வெர்டிக்கல் டீச்சிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹாரிசன்டல் டீச்சிங் அப்படிங்கிறது என்னென்னா பிரச்சனை சார்ந்தது, ப்ராப்ளம் ஓரியன்ட். நான் ஃபார்மல் டீச்சிங் அப்படிங்கிறது என்னென்னா கற்பவர் சார்ந்தது, லேர்னர் ஓரியன்ட், கற்பவர், லேர்னர் ஓரியன்ட். அடுத்து 45, ஆசிரியரின் முக்கிய பணி எது? மாணவர்களின் கவனத்தை ஈர்த்து நிலைபெறச் செய்வதாகும். மாணவர்களின் கவனத்தை ஈர்த்து நிலைபெறச் செய்வது தான் ஆசிரியருடைய முக்கிய பணி. அடுத்து 46, MLL என்பது, அதாவது மினிமம் லெவல்ஸ் ஆஃப் லேர்னிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கற்றலின் குறைந்தபட்ச அளவுகள் என பதில். கற்றலின் குறைந்தபட்ச அளவுகள் அப்படிங்கிறது தான் MLL, minimum levels of learning.
47. கீழ்கண்டவற்றுள் ஜனநாயக வகுப்பறை சூழலுக்கான பண்பு எது? ஆசிரியர் மாணவரை புரிந்து கொள்ளுதல், ஆசிரியர் பரிவுடையவராக இருத்தல், மாணவர்கள் பொருத்தமான குழுவாக பிரிக்கப்படுவது. இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயக வகுப்பறை சூழலுக்கான பண்புகள் ஆகும். ஆக இந்த மூன்றுமே சரியானது. 48. கற்பித்தல் கற்றல் நடந்து கொண்டிருக்கும் போது செய்யும் மதிப்பீடு டேஷ் ஆகும். வளர்நிலை மதிப்பீடு ஆகும். கற்பித்தல் கற்றல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது செய்யும் மதிப்பீடு வளர்நிலை மதிப்பீடு ஆகும். 49. கூர்ந்து நோக்கல், அதை போன்றே திரும்பச் செய்தல், பயிற்சி செய்தல் மற்றும் மாற்றங்களை ஏற்றல் ஆகியன டேஷ் திறன்கள் ஆகும். கற்பித்தல் திறன்கள் ஆகும். கூர்ந்து நோக்கல், அதை போன்றே திரும்பச் செய்தல், பயிற்சி செய்தல் மற்றும் மாற்றங்களை ஏற்றல் ஆகியன டேஷ் திறன்கள் ஆகும். கற்பித்தல் திறன்கள் ஆகும். 50. ஒரு மாணவனின் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை பதிவு செய்து தொகுத்து வைத்தல் டேஷ் என்றழைக்கப்படும். நிகழ்ச்சி விவரண பதிவேடு என்றழைக்கப்படும். ஒரு மாணவனின் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை பதிவு செய்து தொகுத்து வைத்தல் டேஷ் என்றழைக்கப்படும். நிகழ்ச்சி விவரண பதிவேடு என்று அழைக்கப்படும். கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இடையில இடையில கொஞ்சம் ஆட்கள் வீடியோ போடும்போதே வந்ததுனால கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட்டது, பொறுத்தருள்க. நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.